ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் T J F. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, வேணிக்கு வந்து ஒரு gift வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வந்து இப்போ வேணி கொடுக்க போகிறேன். அவன் வேலையை விட்டு இப்போ வந்துடுவா. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
ஏன் இவ்வளோ நேரம்?
பிளேட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்கடா. என்ன பண்றான்? ஏன் இங்க உட்காந்துருக்க?
உட்காரு,
ஏன் வீடியோலாம்?
சும்மா தான் உட்காரு.
ஏன் என்ன இப்ப லைவா?
லைவ் இல்லை, நார்மல் வீடியோ தான். நீ வந்து நான் ஒன்று உனக்காண்டி ஒன்று வாங்கி வச்சுருக்கேன்.
என்னது?
நீ வந்து அன்வேஷரிக்கு எதுவுமே கிஃப்டே வாங்கி தரல அப்படி இப்படின்னு இல்லை, அதுக்கு இப்போ ஒரு gift வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமா வர்றா. ஆ என்ன கிஃப்ட்டு?
அது கிஃப்ட்டுன்னு சொல்ல முடியாதுல்ல, அது நீ பார்த்தா
ம் என்ன மிஞ்சி போனால் நான் கீச்சன் கேட்டிருந்தேன், அது வாங்கிட்டு வந்திருப்ப.
நீ பார்த்தா ஒரு எது சொல்கிறது, இப்போதைக்கு சந்தோஷமா இருக்க.
பூ வாங்கிட்டு வந்திருப்ப. ஆ
அது ஓப்பன் பண்ணும்போது மனசு கஷ்டமா இல்லையோன்னு எனக்கு பயமா இருக்கு.
கஷ்டமாயிருவேனா?
ம் அதான் ஒரு ஃபீலாக இருக்கு. நீங்களும் ஃபுல்லாக பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள்.
கஷ்டமா அளவுக்கு அந்த கிஃப்ட்ல என்ன இருக்கு?
கஷ்டப்படாத, கண்ணு மூடுங்க. கண் நான் மூடுறேன்.
ஏய் என்ன ஒரு கஷ்டப்படுற மாதிரிலாம் என்ன இருக்கும் அதுல? ஏன் எனக்கு பிடிக்காத எதுவும் வாங்கிருப்பியா? கிஃப்ட் எனக்காக வாங்கிட்டு வந்திருக்கியா? என்ன கிஃப்ட்டுடா?
அது வந்து சொல்ல முடியாது, கிஃப்ட்னா gift தான்.
கிஃப்ட்னா என்ன கிஃப்ட்? அதான் நான் கீச்சன் கேட்டேன், அதுவா இருக்கும்.
நீ வந்து அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் எதிர்பார்க்க அதெல்லாம் எதிர்பார்க்காத.
மல்லிகைப்பூவா?
நீ கிஃப்ட்டுன்ற போது நல்லா நல்லா சந்தோஷமா இருக்க. அதை பார்த்துட்டு நீ அதிர்ச்சி ஆயிடாத, சரியா?
திருச்சி ஆகுற அளவுக்கு அப்படி என்ன கிஃப்ட் வாங்கியிருக்க? காஸ்ட்லி கிஃப்டா?
அதிர்ச்சின்றது ரெண்டு விஷயமா இருக்கு. நீ அந்த ஓப்பன் பண்ணும்போது தான் நீ பார்ப்ப. போய் கண்ணை மூடு.
எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு.
அப்படி ஆகாத, போட்டு கண்ணு.
முடிக்கிறேன் முடிக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற? கிஃப்ட் தான் மூடா வருதுனா.
ஐயா ரொம்ப இது பண்றாங்க.
ஏன்டா குச்சி மிட்டாய் வாங்கியிருக்கியா?
இல்லை
ஏ போடா, நீ அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு எதுவும் வாங்கிருப்படா.
ஐயா ரொம்ப ஆசைப்படுறாளே. சரி இந்த அப்படி பாரு,
ஆஹ் இப்படிதான் ரொம்ப ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு அன்னைக்கு ரிங்கு
உண்மையிலே கிஃப்ட்டு தான்.
கிஃப்டே பெருசா இருக்குது.
ஐயோ என்ன பண்றது, ஓப்பன் பண்ணக்கூடாது.
ஓபன் பண்ண ஏன்? ஏ கிஃப்டே செம்மையா இருக்குதுடா விஜய்.
சரி
ம் சொல்லு, எங்க இருக்க?
இந்த இருக்கு.
ஓப்பன் பண்ணலாமா?
ம் ஓப்பன் பண்ணலாம். சரி, ஓப்பன் பண்ண அப்புறம் உன் மனசு வந்து இந்த மாதிரி புண்படுத்த புண்படுத்தாமல் இருக்குமா? அது ஓகேனா நீ கிஃப்ட்டு தந்துக்கோ. நான் டவுட்டு
ஏன்டா வெண்ண என் மனசை புண்படுத்துறமா இப்ப என்னடா வச்சிருக்க நீ? வெடி குண்டு கிடி குண்டு வச்சிருக்கியாடா உள்ள?
இல்லை இல்லை. சரி, திறந்து பார், திறந்து பார்.
ஓ, ஒருவேளை காஸ்ட்லியானது வச்சிருக்கியா? போன தடவை ரிங் வாங்கி கொடுக்கும்போது அப்படிதான் நீ ரொம்ப எமோஷனல் ஆகிடாத, ரொம்ப மனசை புண்படுத்திக்காதன்னு சொல்லி எனக்கு அட்டாக் உண்டாக்குனியே.
சரி.
அப்ப இதுல காஸ்ட்லியான பொருள் இருக்காடா விஜய்? ஐயோ எங்க இருக்கு? ஓ ஐயோ கண்ணு என் புருஷனுக்கு. ஓப்பன் பண்ணலாமா?
ம் ம் கண்ணை ஓப்பன் பண்ணி
கண்ணை ஓப்பன் பண்ணிடுவா? சொல்லு முறி குட்டு முறி எனக்கா உட்காந்துங்க. வா.
ம் தரேன்.
ஏ அப்பா, ஏன்டா டேப்பும் கூட வைக்கலையாடா உனக்கு?
நான் சரி, இப்படி வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு போட்டு விட்டேன். ஒரு ஐடியா கிடச்சிச்சு, இப்படி ஒரு வீடியோ எடுக்கலாமா அப்படின்ட்டு.
கரண்ட் அது கரண்டில் ஒயர்ல கட்டுவாங்க தெரியுமா, கருப்பு டேப்பு வீட்டில் தான் இருக்குது. ஏ அப்பா எத்தனை இது? கல்யாண் ஜுவல்லர்ஸ். ஐயோ ஜுவல்லரி. ஐயோ thank you so much செல்லக்குட்டி.
ஐயோ,
கல்யாண் ஜுவல்லர்ஸ்டா, இங்கெல்லாம் ரேட் அதிகமா இருக்கும்டா.
ஆமா வேணுமா, ரேட் அதிகமாக தான் இருந்துச்சு வேணுமா, என்ன செய்யறது?
ஆ ஏன்டா கோல்டு வாங்கினா உன்ட்ட ஏதுடா காசு?
நூறு நூறு கேட்டாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ
நூறு.
நூறு சவரமா?
ஆ நூறு.
நூறு கிராமா?
ஆ நூறு கிராமு.
நூறு நீ நூறு கிராமா இல்லை நூறு சவரமா?
எல்லாம் நூறு தான், எல்லாமே நூறு தான். பின்னாடி புரியும்.
இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுதாங்க கல்யாணம் ஜுவல்லர்ஸுங்க. நானே இந்த கடைக்கு போனதில்லை.
ஆ
அதான் நேற்று ரோடு பொறுக்க போனியா?
ரோடு பிறக்கவா?
சரி சரி, இது வாங்க போனியான்னு கேட்டேன்.
ஆமா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற வச்சு
சரி, சந்தோஷப்படாத.
எனக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கவே எனக்கு தோணல.
தோடாம வச்சிரு வச்சிரு அப்படின்னு.
ஆ எனக்கூடாது. ரிங்கா?
இல்லை இல்லை, எதுவும் இல்லை.
சரி, எதுவுமே இல்லையா?
இல்லை, ரிங்கு எது எது எதுவுமே இல்லை. இல்லை, நீயே கண்டுபிடி.
வளையல் தானே?
இல்லை,
என்னவா இருக்கும்? ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணிடுவா?
பண்ணு.
ஓப்பன் பண்ணலாமா? இன்னும் இருக்கு.
நான் பாரு, அடிக்கக்கூடாது,
அடிக்கக்கூடாதா?
அடிக்கக்கூடாது, தரேன்.
ஏன் ரொம்ப காஸ்ட்லியாவா இருக்குமா?
ஆமாம், ஆ வேஸ்ட் ஆகியிருப்பேன்.
காசு போட்டு வேஸ்ட் ஆக்குவா? ஏன்டா காசு போட்டு வேஸ்ட் ஆக்குன?
சரி சரி, அடிக்கக்கூடாதுன்னா அடிக்கக்கூடாது.
என்னது இது?
கிஃப்ட்டு
கிஃப்டா இது? இங்க பாருங்க மக்களே, இது இங்க பாருங்க மக்களே, கிஃப்டா கிஃப்டா இது? கிஃப்டா? நான் செவனேன்னு தான் செவனேன்னு தானே வேலைக்கு போயிட்டு வந்தேன்.
ஏப்ரல் ஏப்ரல்
நான் என்ன ஏப்ரல் நல்லா வருவாய் இதை வச்சுதான் ஏப்ரல் பண்ணேன். எவ்வளோ சந்தோஷமா ஓப்பன் பண்ணேன் நான். கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கான கிஃப்ட்.
அது நூறு ரூபாடி அது தப்பா?
நான் நினைச்சேன் முட்டா பையன் கல்யாண ஜுவல்லர்ஸ் நொட்டுவானான்னு நினைச்சேன், நொட்டிக்கேன் தானே. எரும மாடு உனக்கு போய் முத்தம் கொடுத்த பாரு. இன்னைக்கு எவ்வளோ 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 நீ எவ்வளோ ஆசையா இருந்தேன் தெரியுமா?
இது ஏப்ரல் ஒன்று வீடியோ எடுத்தடி.
ஏப்ரல் ஒன்று கிழிச்ச வீடியோ போய் தொலை.
சரி கோவப்படாத கோவப்படாத, கன்ஃபார்ம் வாங்கி கொடுக்குறேன்.
நான் நீ உன் இதை பொத்திட்டு இருந்தாலே போதும். அங்க வேலையும் டென்ஷன், இவனும் டென்ஷன்.
நான்
போய் தொலை.
இது நூறு ரூபாடி பாக்ஸு.
வீடியோ எடுக்கான வீடியோ.
ஏப்ரல் ஒன்றுக்காண்டி கிஃப்ட்டு ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்தோம்னா கீழே போட்டு போகலாம். இது நூறுரூவா அங்கே பாக்ஸு முத்தான் ஆயிரத்தி திறஞ்சு வாங்கிட்டு வந்தேன். சரிங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். நீங்கள் எதாவது வாங்கி வாங்கி கொடுக்கணும் அவளுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஏப்ரல் ஃபுல்.
April fool.